வணக்கம். நம்ம வாழ்க்கையில, குறிப்பா கல்வித்துறையில இந்த ChatGPT மாதிரி AI கருவிகளோட தாக்கம் பயங்கரமா அதிகமாகிட்டே வருது. அமெரிக்க கல்வித்துறை அறிக்கை சில ஆய்வுகளெல்லாம் இதை பத்தி பேசுது.
ஆமா.
இந்த புது டெக்னாலஜியை பள்ளிக்கூடங்களெல்லாம் எப்படி கையாளுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
உங்களுக்காக கிடைச்சிருக்கிற சில அரசாங்க அறிக்கைகள், அப்புறம் ஆய்வுகள், செய்திகள் இதெல்லாம் வச்சு நாம் இதை கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
கரெக்ட். இந்த உரையாடல்ல அமெரிக்க அரசாங்கம் அப்புறம் நம்ம Tamil Nadu அரசாங்கம் இவங்கெல்லாம் பள்ளிகள்ல ஏஐ பத்தி என்ன நினைக்கிறாங்க, என்ன மாதிரி கொள்கைகள் வகுக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி.
வாய்ப்புகள் என்ன இருக்கு, அதே சமயம் என்னென்ன ஆபத்துகள் இருக்கு, அதுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு வழிமுறைகள், இதெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே.
கூடவே இப்போ டீச்சர்ஸ்க்கு பயிற்சி கொடுக்கறது, பெத்தவங்க விழிப்புணர்வு, அப்புறம் நிதி ஒதுக்கீடுன்னு இந்த மாதிரி கள யதார்த்தத்தையும் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம்.
ஆமா, அது முக்கியம். சோ நம்ம நோக்கம் என்னன்னா, கல்வியில ஏஐ பாதுகாப்பா சரியா பயன்படுத்துறதுல என்னென்ன சவால்கள் இருக்கு, அதுக்கு என்ன உத்திகள் இருக்குன்னு நீங்க சுருக்கமா புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறதுதான். சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஏஐனால சில நன்மைகள் இருக்குன்னு சொல்றாங்க. எப்படின்னா, தனிப்பட்ட முறையில கத்துக்கிறதுக்கு வசதி, டீச்சர்ஸ்க்கு ஒரு உதவியா இருக்கிறது. இதெல்லாம் அமெரிக்க அறிக்கை சொல்லுது. நம்ம தமிழக கொள்கையும் இதை ஒட்டி தானே பேசுது.
ஆமா, ரெண்டுமே அதை சொல்லுது.
ஆனா இதுக்கு ஏன் தனியா பாலிசி, அதாவது கொள்கைகள் தேவைப்படுது?
அது ஒரு நல்ல கேள்வி. என்னன்னா ஏஐல சில தனித்துவமான சவால்கள் இருக்கு. இப்போ உதாரணமா தமிழக கொள்கையில சொல்ற மாதிரி சில AI கருவிகள் எப்படி ஒரு முடிவுக்கு வருதுன்னு நமக்கு முழுசா புரியாது. அது ஒரு மாதிரி பிளாக் பாக்ஸ், ஒரு மூடிய பெட்டி மாதிரி இருக்கலாம். இதுக்கு பேருதான் ஒப்பாசிட்டி அல்லது ஒளிவு மறைவு தன்மை. அதோட இது எங்கிருந்து வருது, எப்படி பரவுதுன்னு கண்டுபிடிக்கிறது சில சமயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் தெளிவான கொள்கைகள் தேவைப்படுது.
சரி சரி.
அமெரிக்க கல்வித்துறையும் இதே மாதிரி கவலைகளை சொல்றாங்க. அதாவது AI கொடுக்கிற தகவல்களோட துல்லியம், மாணவர்களோட தனியுரிமை, அப்புறம் ரொம்ப முக்கியமா ஏஐல இருக்கக்கூடிய அந்த பக்கச்சார்புகள், இத பத்தி அவங்களும் பேசுறாங்க.
ஓ, இந்த பக்கச்சார்புங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு போல.
ஆமா, முக்கியமா என்னன்னா AI மாதிரிகள் அது கத்துக்கிட்ட டேட்டாவை வச்சுதான் வேலை செய்யும். அந்த டேட்டாலேயே சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருந்தா அது AI முடிவுகளிலும் வெளிப்படலான்னு ரெண்டு தரப்புமே சுட்டி காட்டுறாங்க.
ஓகே. அப்போ இந்த மாதிரி பக்கச்சார்பு, தனியுரிமை பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்க என்ன மாதிரி பாதுகாப்பு கட்டமைப்புகள் இப்போ உருவாயிட்டு இருக்கு?
அமெரிக்க கல்வித்துறை ஒரு 4 முக்கியமான விஷயங்களை அடித்தளமா சொல்றாங்க. 1, மக்களை மையப்படுத்தணும். 2, எல்லாரையும் சமமா நடத்தணும். 3 பாதுகாப்புக்கும் நெறிமுறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். 4வது வெளிப்படைத்தன்மை இருக்கணும்.
4 பில்லர்ஸ் மாதிரி.
ஆமா.
Tamil Nadu டோட அணுகுமுறை பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விரிவானது. அவங்க வந்து டான் டெஃப் அப்படின்னு ஒரு கட்டமைப்பையே முன்வைக்கிறாங்க.
டான் டெஃப்.
ஆமா. இதுல வந்து வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறல் மாதிரி பொதுவான விஷயங்களோட குறிப்பா India வுக்கும் Tamil Nadu க்கும் இருக்கிற சவால்கள், அதாவது டிஜிட்டல் இடைவெளி, தரவு பற்றாக்குறை, இதையும் கவனத்துல எடுத்திருக்காங்க.
ஓ, இது வெறும் கொள்கை அளவுல மட்டும் இருக்கா, இல்ல செயல் திட்டமாவும் கொண்டு வராங்களா?
நல்ல பாயிண்ட் கேட்டீங்க. வெறும் கொள்கையோட நிக்கல. பள்ளிகள் வந்து புது AI கருவிகளை வாங்குறதுக்கு முன்னாடி அதை மதிப்பிடுறதுக்கு டீப் மேக்ஸ் அப்படின்னு ஒரு மதிப்பெண் அட்டையையும் கொண்டு வராங்க.
டீப் மேக்ஸ் ஸ்கோர் கார்டு மாதிரி.
அதாவது அந்த மதிப்பெண்ணை ஒரு தடவை பதிவு செஞ்சா மாத்த முடியாதுங்கிற ஒரு பாதுகாப்பு.
ஆஹா, இது ஒரு படி மேல இருக்கு.
ஆமா, முக்கியமா இனம், பாலினம் சார்ந்த பக்கச்சார்புகளை தவிர்க்கணுங்கிறதுல ரெண்டு கொள்கைகளும் ரொம்ப கவனமா இருக்காங்க.
அப்போ அமெரிக்க கொள்கை கொஞ்சம் பரந்த அடிப்படையில இருக்கு. Tamil Nadu ரொம்ப செயல் திட்டத்தோட இன்னும் கொஞ்சம் ஆழமா அணுகிற மாதிரி தெரியுது. சரி, இதெல்லாம் கொள்கை நிலை. வகுப்பறையில கள யதார்த்தம் எப்படி இருக்கு? ஏன்னா சில சமயம் இந்த AI டீச்சரோட கட்டுப்பாட்டை எடுத்துக்குமா, இல்ல மாணவர்களை ரொம்ப கண்காணிக்குமோன்னு கேள்விகள் வருது இல்லையா?
அங்கதான் சில சுவாரஸ்யமான வேறுபாடுகள் நமக்கு தெரியுது. அமெரிக்காவுல பாத்தீங்கன்னா CRPEன்னு ஒரு ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதுபடி நிறைய பள்ளிகள் வந்து பெற்றோர்கிட்ட AI பத்தி பெருசா பேசுறதே இல்ல.
அப்படியா?
ஆமா, பாதி பெத்தவங்களுக்கு மேல தங்க குழந்தைங்க AI பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு கூட சரியா தெரியல. இது ஏமாத்துற கருவியா இல்ல கத்துக்கிற கருவியாங்கிற குழப்பமும் அவங்க கிட்ட இருக்கு.
ம்.
குறிப்பா குறைவான கல்வி தகுதி உள்ள பெற்றோருக்கும் மற்றவங்களுக்கும் இதுல கருத்து வேறுபாடு அதிகமா இருக்குது.
ஓ, அப்ப Tamil Nadu ல நிலைமை எப்படி இருக்கு?
Tamil Nadu ல வந்து நேரடி செயல் திட்டங்கள்ல கவனம் செலுத்துறாங்கன்னு தோணுது. உதாரணமா இப்ப கரூர்ல தமிழகத்திலேயே முதல் முறையா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு AI பயிற்சி கொடுத்திருக்காங்கன்னு ஒரு செய்தி பார்த்தேன். தினகரன்ல வந்திருந்தது.
ஓ, டீச்சர் ட்ரைனிங். என்ன கத்துக்கறாங்க அதுல?
நிறைய விஷயங்கள். எப்படின்னா பாடத்திட்டம் தயாரிக்கிறதுக்கு AI எப்படி யூஸ் பண்றது, கதை, பாட்டு உருவாக்க, கேள்வித்தாள் எடுக்க, அப்புறம் படங்களை பேச வைக்கிறது, குறிப்பா கிராமப்புற குழந்தைங்களுக்கு ஆங்கிலம் சொல்லித்தர AI எப்படி உதவும்னு, இப்படி பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அரசும் முக்கியத்துவம் கொடுக்குது.
இதுக்கெல்லாம் நிதி ஒதுக்கீடு எப்படி இருக்கு? ஏன்னா இதெல்லாம் செய்ய பணம் வேணுமே.
கரெக்ட். மாலை மலர் செய்தியில பார்த்தேன், Tamil Nadu பட்ஜெட்ல பள்ளி கல்வித்துறைக்கு கணிசமான நிதி, அதாவது சுமார் 46,767 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
ஓ, பெரிய தொகை.
ஆமா. இதுல திறன்மிகு வகுப்பறைகள், அதாவது ஸ்மார்ட் Classroom ஸ், அப்புறம் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், ஹைடெக் லேப்ஸ் அமைக்க நிதி இருக்கு. சோ வெறும் கொள்கையோட நிக்காம அதை செயல்படுத்துறதுக்கான முதலீடும் செய்யறாங்கன்னு தெரியுது.
சரி, அப்போ இந்த ஒட்டுமொத்த கலந்துரையாடல்ல இருந்து நாம என்ன முக்கியமா புரிஞ்சுக்கலாம்? ஒரு பக்கம் ஏஐயோட பயன்கள், திறன்கள், மறுபக்கம் இந்த பக்கச்சார்பு, தனியுரிமை, ஏற்றத்தாழ்வுன்னு ஆபத்துகள். இத சமநிலைப்படுத்துறது தான் இப்போதைக்கு பெரிய சவால் இல்லையா?
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல இருந்து சில முக்கிய படிப்பினைகள் இருக்கு. ஒன்னு, அமெரிக்கா, Tamil Nadu ன்னு பல இடங்கள்ல கொள்கை கட்டமைப்புகள் உருவாகிட்டு இருக்கு. ஆனா இது ஆரம்பம்தான், இது இன்னும் வளரும். ரெண்டு, இந்த வெளிப்படைத்தன்மை அப்புறம் பக்கச்சார்புகளை சரி செய்யறது, இதெல்லாம் உலகளாவிய கவலைகளா இருக்கு. மூணு, கொள்கை மட்டும் பத்தாது, அதை எப்படி செயல்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம பார்த்த மாதிரி Tamil Nadu டோட ஆசிரியர் பயிற்சி முயற்சி ஒரு பக்கம், அமெரிக்க பெற்றோரோட விழிப்புணர்வு குறைவு இன்னொரு பக்கம். இதுவே அந்த வித்தியாசத்தை காட்டுது.
புரியுது.
கடைசியா என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் அந்த மனித அம்சம், அதாவது மாணவர், ஆசிரியர், பெற்றோர் இவங்களோட ஈடுபாடு, அது எப்பவுமே ரொம்ப முக்கியம். அது குறையாம பாத்துக்கணும்.
ரொம்ப சரி. ஆக கல்வித்துறையில AI பத்தின கொள்கைகள், சவால்கள், கள யதார்த்தம்னு அமெரிக்கா, Tamil Nadu ன்னு வெவ்வேறு கோணங்கள்ல இருந்து ஒரு பார்வை இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இப்ப நம்ம பேசணும் இல்லையா, AI மாதிரிகள் தரவுகள்ல இருந்து கத்துக்குது. அந்த தரவுகள் பெரும்பாலும் இப்ப இருக்கிற சமூக யதார்த்தங்களையும் சில சமயம் ஏற்றத்தாழ்வுகளை கூட பிரதிபலிக்குதுன்னு.
ஆமா.
அப்படியானா கல்வியில AI இந்த ஏற்றத்தாழ்வுகளை அப்படியே திரும்ப காட்டாம இல்ல அதிகப்படுத்தாம அது தீவிரமா எதிர்க்கிறத நம்ம எப்படி உறுதி செய்ய முடியும்? எந்த மாதிரியான டேட்டா, எந்த மாதிரியான AI வடிவமைப்பு உண்மையிலேயே எல்லா மாணவர்களுக்கும், குறிப்பா அந்த அமெரிக்கா அளிக்க சொல்ற லாங் டெயில், அதாவது சராசரிக்கும் குறைவான நிலையில இருக்கிற அல்லது பின்தங்கிய சூழல்ல இருந்து வர்ற மாணவர்களுக்கும் ஒரு சமமான வாய்ப்பை வழங்கும்?
இது உண்மையிலேயே நாம எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த முக்கியமான கேள்வியோட இந்த உரையாடலை நிறைவு செய்வோம்.